ஹலோ.
ஹலோ. ஹலோ.
ஹலோ.
ஆ வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம், நம்ம திருச்சி சார்.
ஆ நம்ம திருச்சி வெப்சைட் தானே சார்? வணக்கம் சார், நான் திருச்சி கண்டோன்மெண்ட்லேருந்து ck.
ஆமாம்,
அருண் பேசுகிறேன் சார்.
சரிங்க சார், சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லைப்பா, இது வந்துட்டு பப்ளிக் இது இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பேஜாங்க நம்ம திருச்சின்றது?
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. அருண்ங்கிற ஒரு
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள் சார். வணக்கம் சார், சொல்லுங்கள்
ஒன்றும் இல்லை சார், நான் உங்கள் பேஜ் வந்துட்டு ரெகுலராக பார்க்கக்கூடிய ஆள்.
சார். Name sir?
ஒரு ck. அருண் உங்கள் கமெண்ட்லாம் கூட பண்ணியிருப்பேன் இப்போ ரீசெண்டாக.
ஆ ஆமாம் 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 சார், ஆமாம் சார். ஆ ஆ ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
நல்லா உங்கள் பேஜ் வந்துட்டு ஒரு சோசியலாக இருக்குது, பப்ளிக்காக எல்லாருமே பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதில் வந்துட்டு நீங்கள் இப்போ லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ வீக்ஸாக பார்த்தா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தே நீங்கள் போடும்போது அது அரசியல் ரீதியாக எங்களுக்கு சில வருத்தங்களை கொடுக்குது.
கண்டிப்பாக சார். ம் ம்
ஏன் இந்த பேஜ் நல்லா போயிட்டுருக்கு, இப்போ லாஸ்ட்டு ஃபியூ டேஸாக வந்துட்டு இப்படி போகுதுன்ற மாதிரி.
சார் அப்படி இல்லை சார், நம்ம வந்து அதை நீங்கள் ஏன் அப்படி பார்க்குறீங்க? அந்த பார்வையில் ஏன் பார்க்குறீங்க? இப்போ நம்ம எல்லாரையும் பற்றி தான் போட்டிருக்கோம். அது திருச்சியில் எந்தெந்த வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்களோ அவங்க எல்லாரையுமே சார்.
அப்படி இல்லையே சார். இல்லை இப்போ நம்ம இல்லை இல்லை அதாவது சீமானை பற்றி ஒரு தகவல் வருது, திமுகவை பற்றி பத்து தகவல் வருது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தது மட்டும் ஒரு நூறு தகவல் வருதே சார்.
சார் அப்படி இல்லை, நீங்கள் ஏன் அப்படி இது பண்ணுறீங்க? நம்மள நமக்கு செய்தி யார் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு நம்ம இது பண்ணுறோம் சார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
மொத்தம் அப்போ திருச்சியில் வந்துட்டு முப்பத்தி நாலு பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் சுயேட்சை வேட்பாளரெல்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணலாம்.
ஆமாம்
உங்கள் சோசியல் மீடியாவை இன்றைக்கி எல்லாமே பார்க்குறாங்க, ஆல் ஓவர் வேர்ல்டே பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் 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 எந்த கண்டிப்பாக சார். நம்ம எல்லா எந்த எந்த ஒரு வேட்பாளரையும் நம்ம உள்ள எல்லா எல்லாருடைய எந்த எல்லா திருச்சியில் போட்டியிடுற எல்லா வேட்பாளருடைய
இல்லை தகவல் வருது சார், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாருடைய வேட்பாளர் பட்டியல்களும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு இதை சார்ந்தது மட்டும் அதிகமாக வந்துட்டு விமர்சனப்படுத்துகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது.
ஓ
நானும் இந்த பேஜில் ஆஸ் அ ஒரு மெம்பராக இதை நான் சொல்கிறதா வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு அகைன்ஸ்டாக பேச கிடையாது, ஒரு அக்கறையில் சொல்கிறோம்.
கண்டிப்பாக
இந்த பேஜ் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் ரெகுலராக பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சமீப காலமாக கொஞ்சம் முகசுளிப்பு ஏற்படுது எங்களுக்கே அதை பார்க்கும் போது. இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிருந்த இதை பாருங்கள், கமெண்ட்ஸ் பாருங்களேன், ஒரு நாலஞ்சு பேர் கண்டினியூஸாக இதை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓ சரிங்க சார், சரிங்க.
இது இது வந்துட்டு இந்த மாதிரியே போயிட்டுருக்கு, இது பெட்டர் தென் அவாய்ட்னு வரும்போது நம்மளே என்ன நம்ம திருச்சியில் ஒரு சோசியல் மீடியாவில் நல்லா வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேஜாக இருக்குது, பட் ஃபாஸ்ட்டாக பார்க்கும் போது இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கேன்னு ஒரு ஃபீல் கொடுக்குது.
ஒரு நிமிஷம் சார். எந்த
அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
சார் கண்டிப்பாக சார், நம்ம அதை நம்ம சார் பண்ணலாம் சார். ஆனால் பட் எந்த எந்த இது சார் சொல்கிறீங்க கரெக்டாக? அந்த இது சொல்லுங்கள், காலையில் போட்டது.
காலையில் போட்டதுன்னு இல்லை சார், நீங்கள் லாஸ்ட்டு ஒன் வீக்காகவே பார்த்தா சாருபாலா தொண்டை மாணவர்கள் வந்துட்டு இதை பண்ணாங்க அதை பண்ணாங்க, இவங்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், இந்த மாதிரி விமர்சனம் கொடுக்கும் போது கொஞ்சம் அந்த சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். இன்னைக்கு பாலிடிக்ஸை தீர்மானம் பண்ணுறதே சோசியல் மீடியா தான்.
கண்டிப்பாக சார், ம் கண்டிப்பாக சார். நம்ம
அப்படிப்பட்ட சோசியல் மீடியாவில் இன்னைக்கு நம்ம மலைக்கோட்டை பகுதியில் நீங்கள் ஒரு பெரிய லெவலில், not only Malaikottai, all over வேர்ல்டே உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காமனாக போனீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
சார். நான் நான் ஒரு கட்சியை சார்ந்து நம்ம எது என்றைக்குமே போனது கிடையாது சார். நம்ம அது உங்களுக்கு தெரியும்.
இல்லை சார், நீங்கள் நீங்கள் ஒன்றும் இல்லை சார், சிம்பிளாக வந்துட்டு ஒரு லிஸ்ட் அவுட் எடுங்க, லிஸ்ட் அவுட்டில் பாருங்கள், லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு டைம் லைன் போட்டு செக் பண்ணி பாருங்கள், அதில் உங்களுக்கே ஒரு சேஞ்சஸ் தெரியும்.
நம்ம வாசகர் நம்ம கண்டிப்பாக சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். நான் அது என்னென்னு பார்க்குறேன் சார்.
ஏன்னா இது சிம்பிள் சார், ஒரு அன்லைக் பட்டனை அமுக்கிட்டு எங்களுக்கு வெளியே போக தெரியும். ஆனால் அப்படி போக எங்களுக்கு மனசு இல்லை. இந்த பேஜை நாங்கள் இத்தனை நாள் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருச்சியில் வர வேறு எந்த ப்ரெஸ்லையும் இப்படி காட்டுறது கிடையாது நம்ம திருச்சியை மட்டும். ஆனால் நீங்கள் திருச்சியில் ஒரு சந்தில் நடக்கிறது முதற்கொண்டு நீங்கள் அப்டேட்டு கொடுக்கறதுனால தான், அந்த அக்கறையில் தான் நாங்கள் இதை உங்கள்கிட்ட சொல்கிறோம் sir.
ஆமாம். ம் Okay sir. Okay sir. Okay sir.
அது கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். உங்களுடைய ஒரு வாசகர் வட்ட கோரிக்கையை நான் இது கண்டிப்பாக இது முன்னே ஒரு ஒரு இதாக நான் கண்டிப்பாக ஆஃபீஸில் மேல் இடத்துல கண்டிப்பாக நான் இது பண்ணுறேன் சார், பதிவு பண்ணுறேன்.
ரொம்ப நன்றி, நன்றி சார், நன்றி சார்,
வா சார்.
நன்றி சார், ரொம்ப நன்றி. நான் திருவரம்பூர் தான், நேம் சி கே அருண். உங்களுக்கு கமெண்ட்ஸ்லாம் பாருங்கள், நான் போட்டிருப்பேன் கமெண்ட்ஸ் ஆல்ரெடி.
டிகே சந்தோஷம் சார். ஓகே சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஓகே சார்.
கொஞ்சம் அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சார், வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக உங்கள் இதுக்கு ஏ ஏற்ப எங்களுக்கு செய்தி வரும் சார். ஓகே. ஆ ஓகே.
ஆமாம், இதை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தவறாக சொல்லலை, கோரிக்கையாக சொல்கிறோம்னு நினச்சிக்கோங்க, வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ஆ ஓகே சார். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கொஞ்சம் அந்த சுயேட்சை வேட்பாளர்கள் பட்டியெல்லாம் கொடுத்தீங்கன்னா மக்கள் கொஞ்சம் பார்ப்பாங்க, வேற ஒன்று. அவங்கள்ட்ட பணம் காசு இல்லை சார், இந்த மாதிரி ஏதோ ஒன்று வெளி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அவங்க வெளி வர்றதுக்கு. அவங்கள எந்த மீடியாவுமே காட்டாது, எந்த இதுவுமே காட்டாது, நம்ம காட்டினா தான் உண்டு.
சார் நேற்று நேற்று நீங்கள் நேற்று பதிவு பார்த்துருந்தீங்கனாலே தெரியும்.
ம்
பதிவு பார்த்துருந்தீங்கனாலே நம்ம சுயேட்சை வேட்பாளர் வே வேட்பாளரே நம்ம இது பண்ணியிருக்கோம்.
இல்லை, ஓ நம்ம திருச்சியோட பதிவை யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நான் பார்க்காம இருக்க மாட்டேன்.
நம்ம நாம் தமிழர்.
நான் பின்னடில் போட்டிருக்கேன்.
கண்டிப்பாக சார்.
ஃபஸ்ட்டு உங்கள் இதை தான் நான் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாலே பார்ப்பேன். நான் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணால் உங்களோட லிங்க்கு தான் நான் மொதல் பார்க்குறது.
Ah okay sir. Okay sir. சந்தோஷம் சார்.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ அது நான் ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் உங்களுடைய பதிவுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இது மாதிரி கால் பண்ணி நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் நம்ம ஒரு வாசகருங்கிறத கண்டிப்பாக இது பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக நான் இந்த இதை நான் கண்டிப்பாக இந்த கோரிக்கையை நான் வந்து கண்டிப்பாக நான் இது பண்ணுறேன் சார். நான் மேலிடத்துல கண்டிப்பாக நான் பேசுகிறேன் sir.
Okay sir, okay sir, நன்றி சார்.